காலனின் சொற்களை கேட்ட மார்க்கண்டேயர், ஈசன் அடியார் இந்திரன் உலகும் செல்லார், கூற்றுவன் உலகத்திற்கும் செல்லார் என்று கூறி காலனை திருப்பி அனுப்பிவிட்டார். காலன் விரைந்து சென்று கூற்றுவனிடம் அதனை கூறினான். கூற்றுவன் கொதித்தெழுந்தான். கொணர்க என் ஊர்தியை என்றான். கிங்கரர்கள் சூழ மார்க்கண்டேயர் உயிரை கவர்ந்திடத் தானே நேரில் வந்தான். நயமான இக்காட்சியையும் மாற்றம் இங்கிது கேட்டலும் மதிமுடி அரணை போற்றும் அன்பர்கள் இந்திரன் உலகினும் போகார், கூற்றுவன் தனது உலகிலும் நும்மொடு குறுகார், ஏற்றமாகிய சிவபதம் அடைந்து இனிதிருப்பார் என்று கூறுகிறார். காலன் விரைந்து சென்று கூற்றுவனிடம் இதனை கூறினான். கூற்றுவன் கொதித்தெழுந்தான். கொணர்க என் ஊர்தியை என்றான். கிங்கரர்கள் சூழ மார்க்கண்டேயர் உயிரை கவர்ந்திடத் தானே நேரில் வந்தான். பாசத்தை வீசி மார்க்கண்டேயரை இழுக்க முயற்சித்தான். மதம் மிகுந்த கூற்றுவன் இந்த மைந்தனின் உயிரை வாங்க பதைத்து நிற்கிறான் என்று எண்ணிய எம்பெருமான் வெகுண்டு தனது இடக்காலால் சிறிதே தள்ளி கூற்றுவனை உதைத்தான். கரிய மேகம் விழுவது போல் யமன் தரையில் வீழ்ந்தான். அதனால் விளைந்த அதிர்வு அகிலம் முழுவதும் உணரப்பட்டது. யமன் விழும் இக்காட்சியை மதத்தான் மிக்கான் மற்றிவன் மைந்தன் உயிர் வாங்கப் பதைத்தோன் என்னா உன்னி வெகுண்டான் 13 சிதைத்தான் வாமச் சேவடி தன்னால் சிறிதுந்தி உதைத்தான் கூற்றன் விண்முகில் போல் மண்ணுற வீழ்ந்தான் என்று கூறுகிறார். அப்போது